வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதிஸ். அகவல் பாடல் இருபத்து ஒன்று. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென விவை இருபத்து இரண்டு அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. உரை விளக்கம். மக்களே, வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் அடிக்கடி ஒரு கேள்வி வரும். கடவுள் ஒன்னா, ரெண்டா, இல்லனா ஒன்றிரண்டா? வள்ளலார் சொல்றார், ஆரம்பத்துல நாம நினைக்கிறோம் கடவுள் ஒண்ணுதான். ஏகம் சத்துன்னு பெரியவங்க சொன்ன மாதிரி அதுவே ஒரே உண்மை, வேற எதுவும் இல்ல. ஆனா சிலருக்கு கடவுள் வேறு ஆன்மா வேறுன்னு தோணும். அதனால் ரெண்டாக பிரிச்சு நினைக்கிறாங்க. ஆனா ஆன்மாவும் அந்த பரம ஆன்மாவும் வேறான்னு நினைப்பது மாயதான். ரியாலிட்டி என்னன்னா ரெண்டும் ஒன்றே. அதுதான் ஒன்று இரண்டுன்னு சொல்ற கான்செப்ட். உதாரணம் சொல்றார், சங்கர நாராயணன் உமையொரு பாகன் மாதிரி ஒரே உருவல இரு தெய்வ இயல் இருக்கும். அதே மாதிரி நம்மையும் கடவுளையும் பிரிச்சு பார்க்க கூடாது. ஓவரா சொல்லணும்னா மனிதனும் கடவுளும் பிரிய முடியாத ஒன்றுதான். ஆனா நம்ம பார்வை இன்னும் புறம்புல இருக்கும்போது கடவுள் ஒன்னா ரெண்டா ஒன்று ரெண்டா மாதிரி தோணும். ஆனா உள்ளே சென்று உணரும்போதுதான் அந்த பேருண்மை தெரியும். வள்ளலார் சொல்றார், நாம தேகம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற வர நம்ம வாழ்க்கை புறமாதான் இருக்கும். யோகிகள் கூட சமாதி பண்ணி உடலை விட்டு ஒளிஞ்சிட்டாங்க. ஆனா அவர் கண்ட பாதை வேறுபட்டது, சுத்த சன்மார்க்கம். அதுல கடவுள் நம்ம உள்ளே, நாமே அந்த அருட்பெருஞ்சோதியான உண்மைன்னு தெரிஞ்சுக்கிறது. அதாவது மனிதன் நித்திய ஆன்மா, அந்த ஆன்மா அருட்பெருஞ்சோதி ஒளியின் சிற்றனதான். அதனால கடவுளை தவிர வேறே மனிதன் இல்ல. இந்த ரியல் சத்தியத்தை கண்டு வாழ்வதே வள்ளலார் சொன்ன அனக அருள் வழி. அதனால நாம சொல்லணும், அருட்பெருஞ்சோதி போற்றி வாழ்க.